ஒரு வகையில் நாடக கம்பெனிலேருந்து அடித்தளத்துலேருந்து வர்றவங்க எப்படி வருவாங்கங்கிறத அப்பா சித்தப்பாலாம் எப்படி வளர்ந்தாங்களோ அந்த அந்த முறையில் தான் அது வந்திருக்கு. நாடக கம்பெனி அமைப்பு அப்படியே அதில் இருக்குது. பாலசண்முகானந்த சபாலெல்லாம் எப்படி இருந்ததோ அந்த அந்த அமைப்பு தான். அந்த நாடக சபையினுடைய அமைப்பை அது அப்பா வந்து தன்னுடைய சுயசரிதியாக எனது நாடக வாழ்க்கைன்னு ஒரு நாடக ஒரு வரலாறே எழுதியிருக்கார் அப்பா. அவர் தன்னுடைய வரலாறே எழுதின முதல் நடிகர் அவர் தான், சுயசரிதியாக எழுதினவர். 1925லேருந்து 1948 வரைக்கும் தன் வரலாறை எழுதியவர் அப்பா. சுயசரிதியாக நாடக வாழ்க்கைன்னு எழுதினார். அது வந்து பரிசு பெற்றுடுச்சு. அது Tamil வளர்ச்சித்துறை பரிசு பெற்றுடுச்சு. இன்றைக்கி அந்த புத்தகத்தை அரசாங்கம் வந்து கலைஞர் பீரியடில் நேஷனலைஸ் பண்ணிட்டாங்க, அதாவது நாட்டுடைமை ஆக்கிட்டாங்க இந்த நூலை. இப்போ எல்லா பதிப்பும் போடலாம். அதில் சொல்லியிருக்கார். அந்த நூல் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் பார்க்க போனால். அதை வச்சு அந்த ராஜபாட், அதில் இந்த ராஜபாட் ரங்கதுரையில் சித்தப்பாவும் நடிச்சிருக்கார், பகவதி சித்தப்பா வந்து நடிச்சிருக்கார். ஆமாம், அதான் அதில் சிவாஜி அவர்கள் கிட்டத்தட்ட அந்த நாடக துறையில் எப்படி மேலே வந்தார், அந்த நாடக நடிகனுடைய கஷ்டம் என்ன, நாடக நடிகன் வாழ்க்கையில் என்னென்ன நடந்தாலும் அவன் நாடகம் தான் அவனுக்கு குறிப்பாக இருக்கணும் மனசில். இதை நிரூபித்தவர் நடிப்பு புலவர் KR Ramasamy. Rajapat ரங்கதுரையில் சிவாஜியுடைய தங்கச்சி இறந்து போடுவாங்க, அதோடையே அவர் நடிக்க வேண்டிய சூழ்நிலை வரும் மேடையில், அதை காட்டிக்காமல் நடிப்பார். அப்புறம் வந்து அழுவார். அப்போ நாடக நடிகர்களுக்கு பொறுப்பு, குடும்பத்தில் ஒரு இழப்புனா கூட அதை காட்டிக்காமல் மேடையில் வந்து நடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குதேன்னு அவங்க வாழ்க்கையெல்லாம் அதில் நல்லா காட்டினாங்க. அது உண்மையிலேயே செய்தவர் நடிப்பிசை புலவர் KR Ramasamy. என் அப்பா நாடகக்குழுவில் இருந்தவர் தான், அவரும் பெரிய ஹீரோ நடிகர். நடிப்பிசை புலவர் KR Ramasamy. அவர் பாருங்கள், அவங்க அப்பா இறந்து போன செய்தியே மறைச்சிட்டு நாடகம் இருக்குங்கன்றதுனால ராமாயண நாடகத்தில் ஒரு ஆஞ்சநேயர் போடுறவர். நாடகத்தை அப்பா நிறுத்தியிருப்பார் சொல்லியிருந்தா, அது கூடாதுன்னு சொல்லி எவ்வளவோ பேர் டிக்கெட் வாங்கிட்டு வந்து உட்காந்து நாடகத்தை உட்காந்துருக்காங்க, நாடகம் கேன்சல் ஆகக்கூடாதுன்ட்டு முத நாள் அப்பா இறந்து போனதை மறைச்சிட்டு நாடகத்தை நடித்து முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து காலையில் அவர் சொல்லிட்டு அந்த இதுக்கு போகிறார். அப்பா இறந்ததுக்கு அப்பா திட்டியிருக்கிறார் அவர், ஏன்டா சொல்லலை, நாடகத்தை நிறுத்தியிருப்பனே, எவ்வளோ முக்கியமான விஷயம்னு. இல்லைனாச்சி இவ்வளோ பேர் டிக்கெட்டை வாங்கிட்டு வந்து உட்காந்து நாடகம் பார்க்க வந்திருக்காங்க, அவங்க போயிடக்கூடாது, அன்றைக்கி வசூலும் இல்லாமல் போயிடும், அது தப்பு, கேன்சல் பண்ணக்கூடாதுன்னு கடமையை முடிச்சுட்டு அதுக்கு போனவர். இது நாடக நடிகனுடைய கடமையை அதில் காட்டினார். இதெல்லாம் அந்த ராஜபாட் ரங்கதுரையில் காட்சியாக வந்திருக்கு பாருங்கள், நீங்களே பார்த்தீங்க.
ஆமாம், தெரியுங்க தெரியும்.
கிட்டத்தட்ட அப்படிதான்.